Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Prabhupada, uh, we were reading earlier this morning in Bhagavad Gita uh, on the universe, uh, universal form of Krishna when he revealed himself uh, to Arjuna, and he said that the, the celestial beings uh, and devotees and demons both were uh, fearful of Krishna when they saw this universal form. How is it that uh, devotees of Krishna, like um, uh, demigods, can be fearful when they, even if they see Vishvarupa?
Because they cannot love Vishwarupa. Is that all right? Can you love Vishwarupa? If Krishna comes before you with Vishwarupa, <laughs> you'll forget your love. Don't try to love Vishwarupa. Love Samson. That's all. We have seen Krishna in Vishwarupa during what time? I, I think I, I remember, I think in nineteen forty-two, December date, I forget. I was just uh, eating and there was siren of bombing in Calcutta. I see. So the arrangement was, as soon as there will be siren of bombing, we, the government selected a place, shelter room, that this room in your house should be shelter room. So we had to go into that shelter room, and the bombing began. Uh, ching, crom, So you are seeing that Vishwarupa, you see, at that time. So I was thinking, of course, that this is also Krishna's another form. But uh, uh, that form is not very lovable form. <laughs>
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இப்போ நாங்கள் பக்தர்கள் எல்லாரும் திருச்சேத்திர பரிக்கிரமா இன்றுதான் கடைசி நாள். அதாவது இன்று ஹரிதாஸ் தாக்கூர் சமாதியிலிருந்து இப்போ ஆரம்பிச்சு இப்போ பக்தர்கள் எல்லாம் பரிக்கிரமில் சென்று கொண்டிருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டாயிரம் பக்தர்கள், பெங்காலி அவர்களை நாலாயிரம் பேர், புருலியாவில் ஒரு நாலாயிரம் பேர், அப்புறம் இந்தி அதில் நமது சவுத் இந்தியன் பரிக்கிரமம். இப்போ நம்மளை பற்றியெல்லாம் பக்தி புருஷோத்தம் சுவாமி மகாராஜ் அங்கே சிறப்பாக உரையாற்றினார்கள். ஸோ நம்ம வந்து ஸ்ரீல பிரபுபாதர் மற்றும் தவ திரு ஜெயபதாக சுவாமி குரு மகாராஜ், பக்தி புருஷோத்தம் சுமரா மகாராஜ் இவருடைய கருணையினால இந்த திருச்சேத்திர பரிக்கிரமம் பொதுவாக வந்து பரிக்கிரமெல்லாம் வந்து பிருந்தாவனம் பரிக்கிரமம் முப்பது நாள் செல்லலாம், நவதீப் மண்டல பரிக்கிரமம் ஏழு நாள் செல்லலாம். அது முடியாதவங்க இந்த சிறுச்சேத்திர பரிக்கிரமத்தில் ஒரு நாள் எல்லாரும் கலந்து கொண்டது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ அதனால இதெல்லாம் வந்து மிக பிரம்மாண்ட ரூபங்கள். இப்போ இன்னைக்கு வந்து பக்தர்கள் கேட்குறாங்க இல்லையா, இந்த விஸ்வரூபம், இந்த விஸ்வரூபத்தை பார்த்தா தேவர்கள், பக்தர்கள், அசுரர்கள் எல்லாரும் பயப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பக்தர்கள் நிலை என்ன அப்படின்னு சொல்லி பக்தர்கள் கேள்வி கேட்குறாங்க. ஸோ பிரபுபாதர் அழகாக சொல்றார், நீங்க சியாமசுந்தர் ரூபத்துல என்ன செய்யுங்க, ஆஹ் அன்பு செலுத்துங்க. ஏன்னா விஸ்வரூபத்தை காமிச்சா நம்மளால அன்பு செலுத்த முடியாது. ஏன்னா கடந்த சில நாட்களாக பிரபுபாதர் கொடுத்தது ஒன்னே ஒன்று என்னதுன்னா, நம்ம எல்லாரும் பகவான்கிட்ட அன்பு செலுத்தணும். ஸோ அன்பு செலுத்துறதுக்கு நமக்கு நல்ல ரூபம் ராதா மாதவர், ராதா சியாமசுந்தர், ராதா மதன் மோகன், இந்த மாதிரி பல ரூபங்களை பிரபுபாதர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. விஸ்வரூபம் எப்படின்னு எதுக்குன்னா, அர்ஜுனனே அவர் பார்க்கும் பொழுது பயந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அவர் விஸ்வரூபத்தை பார்க்கும் பொழுது அவர் பார்க்குற எல்லாமே உள்ள போயிருச்சு. பீஷ்மர் உள்ள போறார், கர்ணன் உள்ள போறார், துரியோதனன் உள்ள போறார், பஞ்ச பாண்டவர் தவிர மற்ற எல்லாரும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, எல்லாத்தையும் பகவான் முழுங்கிட்டார்.
அர்ஜுனன் வேலை ஒன்னே ஒண்ணுதான், கருவி மாதிரியா. ஆனா எல்லாத்தையும் பார்த்த உடனே அர்ஜுனன் பயந்து போயிட்டாரு. அப்புறம் அவர் சொல்றார், நீங்க சாதாரண ரூபத்துக்கு வந்துருங்க. அதனால ஏன்னா பக்தர்கள் அன்பு செலுத்துறதுக்கு வந்து இந்த ராதா சியாமசுந்தர் ரூபம், ராதா மாதவ ரூபம் தான் சுலபமானது. அதனாலதான் பிரபு நமக்கு கொடுத்துருக்கார், கிருஷ்ணர் மேல கிருஷ்ணர் சியாமசுந்தர் ரூபத்துல உங்களுடைய கவனத்தை எல்லாம் அன்பை செலுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கு நமக்கு வந்து நேற்று வந்து அஹ், ஜெகநாத், சுபத்ரா, பலதேவ் இந்த ரூபங்களுமே நம்ம நம்ம சவுத் இந்தியாவில் உள்ளவங்களுக்கு தெரியாது. அந்த ரூபத்தை பற்றி நமக்கு தெரியாது. ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் தான் இஸ்கான் நம்ம வந்த பிறகுதான் இந்த ஜெகநாதர், சுபத்ரா, பலதேவ் அந்த ரூபங்களை பற்றி நிறைய விளக்கங்களை ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நாம அன்பு செலுத்துறதுக்கு உகந்த ரூபம் வந்து என்னன்னா பகவானுடைய ராதா சியாமசுந்தர் ரூபம். அதுக்கு பிறகு அழகா உதாரணம் சொல்ல அவர் வாழ்க்கையில, ஏன்னா அவர் வாழ்க்கையில அப்ப செகண்ட் வேர்ல்டு வார் நடந்தது. அப்ப செகண்ட் வேர்ல்டு வார் நடக்கும் பொழுது குண்டெல்லாம் போடும் பொழுது அப்ப சைரன் கேட்குது. அப்ப சைரன் கேட்டவொடனே என்ன சொல்றாங்க, எல்லாரும் போய் அவங்கவுங்க ரூம்ல போய் என்ன செய்யுங்க, ஒளிஞ்சுக்குங்க. இப்ப இதுவுமே பகவானுடைய வடிவம் தான். ஆனா அது நமக்கு பிடிக்குதா? இல்ல. அதுக்காண்டி நம்ம என்ன செய்யறோம், ஆஹ் ஆனா பதுங்கிக்கிறோம். ஸோ அப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுது, இந்த சைரன் ஒலி கேட்டா நீ என்ன செய்யுங்க, ஆ ஒதுங்கிக்க. அதுக்கு சில இடங்களை எல்லாம் கவர்மெண்ட் கொடுக்குது. அது பிரபுபாதருடைய வாழ்க்கை அனுபவத்தை சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி உருவங்களும் பகவானுடைய விஸ்வரூபம் தான். ஆனா நமக்கு பக்தர்களுக்கு வந்து விஸ்வரூபம் முக்கியம் இல்லை. அது எதுக்குன்னா விஸ்வரூபம் இன்னைக்கு ஏன்னா போலி கடவுள்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க கலியுகத்துல. அப்ப அவங்களால விஸ்வரூபத்தை காமிக்க முடியுமா கேட்டோம்னா முடியவே முடியாது. யார் ஒரு விஸ்வரூபத்தை காமிக்கிறாரோ அவர் தான் பகவான். ஏன்னா பகவானால எதையும் சாதிக்க முடியும், செய்ய முடியும். ஆனா நம்ம பக்தர்கள் அன்பு செலுத்துறது யார் மேலனா ஆஹ் கிருஷ்ணர் மேலதான். ராதா சியாம சுந்தர், ராதா மதன் மோகன், ராதா மாதவர், கிருஷ்ண பலராம், ஜெகநாத், சுபத்ரா, பலதேவ், இந்த மாதிரி விக்கிரகங்கள் மூலமா நாம எல்லாரும் அன்பு செலுத்தலாம். அதுதான் கடந்த சில நாட்களாக பிரபு நமக்கு கொடுத்துருக்காரு. அதனால பக்தர்கள் எல்லாரும் கிருஷ்ணர் மேல அன்பு செலுத்தணும். அன்பு செலுத்தணும்னா சேவை, சேவையினால் எதையும் எதிர்பார்க்காமல் நாம சேவை செய்யணும். அதனாலதான் இன்னைக்கு வந்து பக்தி புருஷோத்தம மகாராஜ் வந்து இன்னைக்கு சிறப்பாக இந்த திருச்சேத்திர பரிக்கிரம இன்றைக்கு தான் கடைசி நாள். ஸோ இப்போ நாங்கள் எல்லாரும் கிளம்பி அதோட போய்கிட்டு இருக்கோம். போய் நாங்கள் போய் சேர்றதுக்கு பதினோரு மணி ஆயிரும் நாங்கள். ஸோ ஏன்னா இந்த மாதிரி பரிக்கிரமெல்லாம் உலக நன்மைக்காக பிரபுபாதர் நடத்துகிறார். பலவிதமான மக்கள்கள் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு உலகத்துல வந்து பல பிரச்சனை நடக்குது. இந்த பிரச்சனைக்கு பலவிதமான பாவச் செயல்கள். இந்த பாவச் செயல்களை போக்குறதுக்கு ஒரே வழி ஹரிநாம சங்கீர்த்தனம் தான். ஹரிநாம சங்கீர்த்தனம். இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் என்ன? சங்க கீர்த்தனம். எல்லோரும் சேர்ந்து பகவானுடைய திருநாமத்தை உச்சாரணம் பண்ணும்போது அதனுடைய வைப்ரேஷனே உலகத்தையே பாதுகாக்கும்.
அதுக்கு பிரபுபாதர் தவ திரு ஜெயபதாக சுவாமி மகாராஜ் எல்லாம் இந்த ஏற்பாடை பிரமாதமா பண்ணியிருக்காங்க. பலவிதமான மக்கள் இன்னைக்கு சிறப்பாக இந்த நாம சங்கீர்த்தனம் நடந்து கொண்டிருக்கிறோம். ஸோ நம்மளும் மதுரையில் உள்ள பக்தர்கள் நூற்றி இருபது பேரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ எல்லாரும் நீங்களும் அடுத்த வருஷம் எல்லாரும் இந்த மாதிரி நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணும், ஆசைப்படணும் நம்ம. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம எல்லாரும் கலந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். பிரபா சொல்றாரு, இஸ்கான் எல்லாம் ஏற்பாடும் பண்ணிடுது, நம்ம வேலை என்ன, ஒன்றே ஒன்று கலந்து கொள்ளணும். ஸோ இந்த வாய்ப்பு நம்ம கிடைக்கும் போது நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த நல்ல வாய்ப்பு. ஸோ எல்லா பக்தருக்கும் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இப்போ பரிக்கிரமா போனதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் ஆர்வம் கொள்ளுங்க. அடுத்த வருஷம் நம்ம எல்லாம் இணைந்து நிறைய பக்தர்களை கூட்டிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்று பிறந்தநாள் கொண்டாடும் பக்தர்கள் பேபி
இல்ல இல்ல முத்துக்குமார் முத்துக்குமார்.
ஆ.